எப்போதாவது கிடைக்கும் தனித்திருத்தல் அகத்தை கூறு போட்டு ஆறுதல் தேடிக்கொள்ள அமையும் ஆத்ம சுகம். எனினும் அது நீளும் வேளைகளில் துணைக்கு ஆள் இல்லாமல் தவித்துத்தான் போய்விடுகிறது மனது. வெட்ட வெளியில் ஒளிந்து கொள்ள இடமின்றி வெயிலிலும் மழையிலும் எதற்கும் அசைந்து கொடுக்காமல் குதிரையில் அமர்ந்திருக்கும் அய்யனாரை பார்க்கும்போதெல்லாம் துணையே இவருக்கு தேவைப்படாதாவென தோன்றும். திருவிழா கொடையின் போது ஊரே திரண்டு வந்து காதில் கொட்டிச் செல்லும் கதைகளை எத்தனை நாள்தான் அவர் மனதிற்குள்ளேயே முடிந்து வைப்பார்? பகிர்ந்து கொள்ள யாராவது அருகில் வேண்டாமா? தனித்த ஏக்கம். பக்தர்கள் வருகை தராத நாட்களில் தியான நிலைக்குச் சென்று விடுகிறார் குதிரையில் அமர்ந்தபடியே சொரிமுத்தையனார். விழித்திருக்கும் பொழுதுகளில் பொட்டல் காட்டு புழுதியை கலைத்து போட்டுச் சிரிக்கும் காற்றோடு பேசியிருப்பதுதான் அவருக்கு ஒரே பொழுதுபோக்கு. ஆழிகள் கடந்து வந்த கதைகளை மகாகனி இலைகளின் சரசரப்பில் அவர் காதுகளுக்கு கடத்திவிட்டு சுழியத்தில் நிலை கொண்டு விடுகிறது களைப்பில் காற்றும். சும்மாவேனும் வந்து உட்கார்ந்து போத்தல் சாராயம் குடித்துவிட்டு தினம் தன்னை வைதுவிட்டு போகும் பூசாரியையும் இன்னும் காணவில்லை. கனத்த அமைதியும் பரந்த வெளியும் அகால வேளைகளில் புரவியேறி கோலோச்சி ஆதிக்கம் செலுத்த நாற்புற எல்லைகளும் அவருக்கு திருப்தி அளிப்பதே இல்லை. தனித்திருந்து தனித்திருந்து ஏங்கித்தான் போய்விடுகிறார். சதா ஏதாவது வேண்டுதலோடு தன்னை துணதுணத்துக் கொண்டிருக்கும் மனிதர்களின் பேச்சுக்குரலுக்கும் குலுங்கும் உருமி மேளத்திற்கும் ஊதுபத்தி வாசனைக்கும் ஒரு வாய் படையலுக்கும்.